திருமறை அல் குர்ஆனை பாராயணம் செய்யும் பொழுது அழகான முறையில் பாராயணம் செய்ய நாம் வேண்டப்பட்டிருக்கின்றோம். எனினும் அதை பாடல் போன்று ராகம் எடுத்து உச்சரித்து பாராயணம் செய்வது விரும்பத்தக்கதல்ல. குர்ஆனை பொறுத்தவரையில் அதற்கென்றே தனியான ஒரு அமைப்பு விதம் அங்கு எதிர்பார்க்கப்படுகிறது. பாடல்களில் கேட்போர் அதை அதில் லயித்து போக வேண்டும், அதை ரசிக்க வேண்டும் என்பதை தாண்டி அது சொல்லப்படக்கூடிய செய்திகளை தகவல்களாக உள்வாங்க வேண்டும் என்று வேண்டப்பட்டதல்ல. அதற்கு மாற்றமாக குர்ஆன் அது கேட்போருக்கு இதமாக இருக்கவும் வேண்டும், அது ஒரு தகவலாக மக்களுக்கு போய் சேரவும் வேண்டும். அல்லாஹுடைய ஏவல்கள், அல்லாஹுடைய விளக்கல்கள் யாவும் அதில் இடம்பெற்றிருக்கும் பொழுது பாடல்களுடைய வரிகளை அல்லது பாடல்களை போன்ற குர்ஆனை ஓதுவதற்கு முனைந்து குர்ஆன் சொல்ல வருகின்ற செய்திகளை அங்கு சிதைக்கக்கூடிய விதத்தில் அது இடம்பெற்று விடக்கூடாது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் வேண்டப்பட்ட முறை எப்படி என்று சொன்னால், தர்த்தீல் முறையில் குர்ஆனை ஓதுங்கள், தஜ்வீத் முறையில் குர்ஆனை ஓதுங்கள் என்று. தர்த்தீல் முறையில் குர்ஆனை ஓதுவது என்று சொன்னால் அதனுடைய எழுத்து உச்சரிப்புகளில் கவனம் செலுத்தப்பட வேண்டும். அது எந்த இடத்தில் எந்த அளவுக்கு நீட்ட வேண்டும், எந்த அளவுக்கு வல்லினமாக, எந்த அளவுக்கு மெல்லினமாக அது ஓதப்பட வேண்டும் என்பன யாவும் கருத்தில் கொள்ளப்பட வேண்டும். இயல்பாக அல்லாஹு தஆலா ஒரு சில மனிதர்களை விட ஒரு சில மனிதர்களுக்கு அழகிய குரல் வளத்தை கொடுக்கின்றான். அந்த அழகிய குரல் வளம் என்பது குர்ஆனுடைய அந்த திலாவத் முறைமையையும் உள்வாங்கி அது பாராயணம் செய்யப்படும் பொழுது அழகாக மாறுகிறது. ஆனால் குரல் வளம் அழகாக இருக்கிறது, தஜ்வீத் தெரியாது, உச்சரிப்பு பற்றிய அறிவில்லை எனும் பொழுது அந்த குரல் வளத்தால் பாட்டினுடைய மெட்டுகளில் குர்ஆனை ஓதி அழகாக குர்ஆன் ஓதுகிறார் என்று பெயர் வாங்க முடியாது. ஏனென்றால் அவ்வாறு செய்கின்ற விஷயத்தில் நாங்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சில சஹாபாக்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தினார்கள். குர்ஆனை ஓதுகின்ற நேரத்தில் அழகான முறையில் அதை பாராயணம் செய்கின்ற சில சஹாபாக்களை எங்களுக்கு அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அபூ மூசா அல் அஷ்ஆரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் ஓதுவதை விரும்பி கேட்டிருக்கிறார்கள்.
நபி அவர்கள் அவ்வாறு ஒரு முறை தான் குர்ஆனை கேட்டுக்கொண்டிருந்த செய்தியை பற்றி அவர்களுக்கே தெரிவிக்கின்றார்கள். அந்த நேரத்தில் அபு மூசா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் இதை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் என்பதை நான் அறிந்திருந்தால் நான் அதை மேலும் அழகாக ஓதியிருப்பேன். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது எனக்கு தெரியாமல் போய்விட்டதே என்று சொல்லி அவர்கள் சொல்கிறார்கள். எனவே குர்ஆனை அழகாக ஓத வேண்டும், உச்சரிப்புகளில் கவனம் செலுத்த வேண்டும், தஜ்வீத் முறைப்படி குர்ஆனை தர்த்தீல் முறைப்படி குர்ஆனை பாராயணம் செய்யக்கூடியவர்களாக நாம் இருக்க வேண்டும். பாடல்களுடைய வரிகளுக்கு ஒப்பாக்க முடியாத குர்ஆனுடைய வசனங்களை என்பதை நாங்கள் புரிந்து செயற்படுவோம்.